முதல் ராசியா இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு என்னென்ன கொடுக்க போறார், என்னென்ன கெடுக்க போறார், அவங்க எப்படி நடந்துக்கணும் சார்?
இப்ப சனி பகவான் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அதிபதியாக வருவதனால அவர் எதிரி தான். இவர்கள் ராசியை சனி பார்ப்பதனால கொஞ்சம் மெத்தனம் இருக்கும், கொஞ்சம் அப்படியே லேசியா சோபேர்த்தனமா இருக்கும். அதை மட்டும் ஜாகிரதையா பார்த்துக்கணும். ஒரே ஒருத்தர் அடிக்கடி என்கிட்ட சொல்றது, எந்த ராசி வேணா எங்க வேணா பயந்துங்க சார், எந்த கிரகம் எங்க வேணா போய்க்குங்க, எங்களை விட்டுடுங்க சார் அப்படின்னு சொல்ற ஒரு ராசி சிம்ம ராசி.
விட்டுருங்க.
அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட ராஜா உடனே அடிக்க மாட்டார். அதை பொறுத்து கட்டம் பார்த்து நிதானமாக தான் செய்வார். சனி வந்து சிரமப்படுத்தினாலும் கூட அவருக்கே வந்து இது பண்றது. அதுதான் பல விதத்தில் சொல்லியிருக்கேன். கன்னி ராசியில சுய ஜாதகத்துல சனி இருக்கும்பொழுது
ஓகே சார். இப்போ வந்து சனி பகவான் அப்படின்றவர் வந்து சனி பெயர்ச்சியாக போறார். அவர் என்ன மாதிரியான விதத்துல வந்து பெயர்ச்சியாக போறார், அவருக்கு பிடிச்ச மாதிரியான என்ன விஷயங்களை நம்ம பண்ணணும் அப்படின்றத சொல்லிட்டீங்க சார். இப்போ வந்து நாங்க வந்து எல்லாரும் எதிர்பார்க்கறது இந்த ஒரு விஷயம் தான். இப்போ வந்து என் ராசிக்கு என்னங்க பண்ண போறாரு, நான் என்னங்க அவருக்கு பண்ணணும் அப்படின்ற கேள்வி வச்சா முதல் ராசியா இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு என்னென்ன கொடுக்க போறார், என்னென்ன கெடுக்க போறார், அவங்க எப்படி நடந்துக்கணும் சார்?
Very nice. இப்போ மேஷராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது.
ம்
புல்லட் பாயிண்ட்ஸ்ல சொல்லணும் அப்படின்னா, சனி பகவான் உங்களுடைய பதினோராம் வீட்டிலேருந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்கு பெயரவிருக்கிறார். பெயர்ந்து மூணு ஏழு பத்தாம் வீடுகளை பார்ப்பார். அதாவது மேஷராசிக்கு ரெண்டாம் வீடு, மேஷராசிக்கு ஆறாம் வீடு, மேஷராசிக்கு பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகரம், இது எல்லாத்தையும் சனி பார்ப்பார். இதெல்லாம் சனி பார்ப்பார்.
பார்க்குறார்.
சனி பகவான் மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தையும், ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னியையும், பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசையும் பார்ப்பார். அப்ப மூன்று ஏழு பத்து பார்வைகள் சனிக்கு உண்டு. அப்ப மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஒன்பது இந்த வீடுகளை சனி பார்ப்பார். இப்ப சனி பகவான் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அதிபதியாக வருவதனால அவர் எதிரி தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாது. பன்னிரெண்டாம் வீட்டில் சனி மறைவது ராசிக்கு என்பது ஒரு விதத்துல பெரிய நன்மை. யார் யாரெல்லாம் அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு திருமணம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளிநாட்டில் வந்து செட்டில் ஆகுறது, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டங்கள்.
ம்
மூன்றாம் வீட்டை சனி பகவான் பார்க்கும்போது செலவில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். உங்களுடைய ஆறாம் வீட்டை சனி பகவான் பார்க்கும்போது தேவையில்லாத கடன்கள்லாம் நொறுங்கி தீரும். என்னடா ஏழரை சனியில் கடன் தீருதேன்னா இதுதான் ரீசன். அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் வீடு, அவருக்கு பத்தாம் பார்வை, உங்களுக்கு ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தை சனி பார்ப்பதனால் மேஷராசியில் பிறந்தவர்களுடைய தந்தைமார்களுடன் சிறு கருத்து வேறுபாடுகள் வரும். அது மகளாக இருக்கட்டும் மகனாக இருக்கட்டும், இந்த பிரிவுகள்லாம் வரலாம். அப்ப ஜாகிரதையா இருக்கணும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய மார்க் என்பது அறுபது அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் கொடுக்கலாம். ஏன்னா சனி ஏழரை சனி ஆரம்பிச்சாலும் கூட guru peyarchi அவர்களுக்கு சாதகமாகவும், பல விதத்துல சனி பன்னெண்டுல மறையதுனால யோகமாகவும் இருப்பதனால மேஷராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை, வெற்றி உங்களுக்கு.
கண்டிப்பா சார். இப்போ வந்து அடுத்து ரெண்டாவது ராசியா இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போது, அவங்க எப்படி இருக்கணும், இதுக்கப்புறம் எப்படி நடந்துக்கணும் சார்?
நம்ம பல தொலைக்காட்சியில பேசும்போது சொல்லியிருக்கோம், ரிஷபராசி வந்து நம்பர் ஒன் ஸ்பாட்டை பிடிக்குது இந்த வருஷம். அது பீட் சனி பயிற்சி, பீட் guru peyarchi, ராகு, எந்த பயிற்சியா இருக்கட்டும், இவங்க வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி பயிற்சியாக போகுது. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகள் வரப்போகுது. எப்பவுமே மூணு ஆறு பதினொன்னு இந்த இடங்கள்ல ராசிக்கு இந்த இடங்கள்ல சனி இருக்கும் போதே முப்பது வருஷத்துல இந்த ஏழரை வருஷம் வந்து யோகனா யோக மிக மிக ராஜயோகங்களை கொடுக்கிறார், தருவார்.
ராஜயோகம் தரப்போறார்.
அதே மாதிரி இவருக்கு பதினோராம் வீட்டு லாபஸ்தானத்துல சனி உட்கார்றது பெரிய யோகம். பொருளாதார அளவுல மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காணப்படும். புதிய வீடு மனை வாக வாங்குவது போன்றது, டிராவல் பண்றது, எக்ஸ்டென்சிவா டிராவல் பண்றது, இது வரைக்கும் பார்க்காத இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்றது, இந்த பாக்கியங்களை கொடுக்கும். இவர்கள் ராசியை சனி பார்ப்பதனால கொஞ்சம் மெத்தனம் இருக்கும், கொஞ்சம் அப்படியே லேசியா சோபேர்த்தனமா இருக்கும். அதை மட்டும் ஜாகிரதையா பார்த்துக்கணும். உங்களுடைய அஞ்சாம் வீட்டையும் உங்களுடைய எட்டாம் வீட்டையும் சனி பார்ப்பதனால் குழந்தைகள் மூலியமாக சில தொந்தரவுகள் இருக்கலாம். அதே மாதிரி எட்டாம் வீட்டை பா சனி பார்ப்பதனால் திடீர் ஜாக்பாட், விபரீத ராஜயோகங்கள் ஏற்படும்.
ம்.
சடனா ஒரு மாவட்ட செயலாளராக இருக்க மந்திரி ஆயிடுவார், சாதாரண ஒரு தொழிலாளியா இருக்கிறவர் முதலாளி ஆயிடுவார். எப்படிப்பட்ட மாற்றங்களையும் கொண்டு வரும். இந்த கலந்த பலன்களையே மே ரிஷபராசி என்பவர்களுக்கு சனிப்பெயர்ச்சி கொடுத்தாலும் கூட எல்லாவற்றையும் யோசித்து பார்க்கும்போது நூத்துக்கு எண்பது மார்க் கொடுக்கும். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த பயிற்சியானது மிக யோகமான பயிற்சியாக பார்க்கப்படுகிறது.
சரிங்க சார். அடுத்ததாக வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது எதை கொடுக்க போகுது, எதை கெடுக்க போகுது சார்?
மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது கொடுக்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமா நம்ம பார்க்கக்கூடியது இடமாற்றங்களை கொடுக்கும், நண்பர்கள் மூலியமாக ஆதாயத்தை கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி தாயாருடைய ஹெல்த்தில் வந்து கவனமாக இருக்கணும், அதை கெடுக்கலாம். அதே மாதிரி சும்மாவே கணவன் மனைவி கிட்ட சாதாரணமாக பேசினாலே இன்னைக்கு பிரச்சனை தான்.
ம்.
அப்போ இன்னும் ஜாகிரதையாக பேசணும். எப்பவுமே வந்து பெண்டாட்டி கிட்ட தோக்கிறதுங்கிறது நல்லது, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அதனால மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் கவனமாக நடந்துக்கணும். பெண்கள் இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி ஏறி மிதிக்கவோ எதுவும் அட்வான்டேஜ் எடுக்கவோ கூடாது. அவர்களுடைய பொறுப்பை உணர்ந்து அவர்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுங்கிறது நல்லது. மிதுன ராசிக்கு இந்த சனி பயிற்சி ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டுக்கு வருவதனால வேலை செய்யக்கூடிய இடத்துல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய சனி பயிற்சியாக நம்ம பார்க்கணும்.
Okay sir. இப்போ வந்து கடக ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த சனிப்பெயர்ச்சி என்ன மாதிரியான சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுக்க போகுது சார்?
கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சியானது அப்பாடா அப்படிங்கிற சனி பயிற்சி.
ஆ. ம்.
ரெண்டரை வருஷமா மாவு கிரைண்டர்ல போட்டு ஆட்டின மாதிரி அவங்க வந்து அட்டி துவம்சம் பண்ணியிருக்காரு.
கடன் காசு சேர்த்து வச்சது போச்சு, வேலை போச்சு, பொண்டாட்டி போயாச்சு, புருஷன் போயாச்சு, குழந்தைங்க இல்லை, இல்லை, எல்லாமே காலி, பேங்க் நில் பேலன்ஸ்ல இருக்கு. அப்ப கடகராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி வந்து முதல்ல கெட்டதெல்லாம் போய் அதுவே நல்லதா மாறி, இப்போ வந்து வீடு ஒன்று, ஒரு வீடு போய் ரெண்டு வீடு வாங்கினா எப்படியோ அந்த மாதிரி மாற்றங்கள் நிகழும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால் அப்படியே ஒரு பிரதம மந்திரி ஆயிடும் அப்படிலாம் இல்லை. ஆனால் இருக்கிற இடத்துல இருந்து மிகப்பெரிய அளவுல சோகங்கள்லாம் போய் சோதனைகள்லாம் முடிஞ்சு சாதனைகள் ஆரம்பிக்கக்கூடிய கட்டத்துல இருக்கு. கடகராசி என்பவர்கள் முயற்சி எடுக்கணும். இப்போ நிறைய முயற்சி பண்ணணும், வேலை நிறைய செய்யணும். கடகராசி என்பவர்களுக்கு ரியல் எஸ்டேட் துறை, கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் இண்டஸ்ட்ரி, அரசியல் துறை அல்லது ஹோல்சேல் டீலர்ஷிப், இந்த துறைகள் இருக்கும் போது இன்னும் லாபம் இரட்டிப்பாக இருக்கும். ஒட்டுமொத்தத்தில் கடகராசி என்பவர்களுக்கு ரிலீஃப் அப்படிங்கிற வகையில் தான் இந்த சனி பயிற்சியை பார்க்கணும். லாபம்ங்கிற வகையில் கொஞ்சமாக தான் பார்க்க முடியும். அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் எழுபத்தஞ்சு மார்க் கொடுக்கலாம் நூற்றுக்கு.
Okay sir. இப்போ வந்து அடுத்த ராசி வந்து எதிர்பார்ப்புகளுக்கு மேல எதிர்பார்ப்புகளை வச்சிருக்கக்கூடிய ராசி தான் இந்த சிம்ம ராசி அப்படின்ற ராசி சார். ஏன்னா பல வருஷங்களாகவே எங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நல்லதா நடந்துராதா, guru peyarchi சனி பெயர்ச்சி ஏதோ ஒன்று மாறும்போது லைஃப்ல ஒரு மேஜிக் நடந்துராதான்னு எதிர்பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது சார்?
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒருத்தர் அடிக்கடி என்கிட்ட சொல்றது, எந்த ராசி வேணா எங்க வேணா பயந்துங்க சார், எந்த கிரகம் எங்க வேணா போய்க்குங்க, எங்களை விட்டுடுங்க சார் அப்படின்னு சொல்ற ஒரு ராசி சிம்ம ராசி.
ம். விட்டுருங்க.
நாங்க நொந்து போயிட்டோம் சார், இதுவுமே வாழ்க்கையில நடந்தா என்ன நடக்கலைன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி. ஆனா இதே சிம்ம ராசி தான் நம்ம எவ்வளவு தோத்தாலும் ஒருத்தன் வந்து மேலே எழுந்து வரான் அப்படின்னா அதுக்கு உதாரணம் பன்னெண்டு ராசியில சிம்ம ராசி. அந்த ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம். உடனே நம்ம வந்து சனி காலி பண்ணிடுவார் உங்களை அப்படின்னு சொல்றதும் அதெல்லாம் கிடையாது. அஷ்டம சனியில ஆஹா ஓஹோ இப்படின்னு சொல்றதோ ரெண்டுமே தவறு. உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்திற்கேற்ப இந்த பலன்கள் மாறும், சிறிதாகவோ பெரிதாகவோ. இப்ப தனிப்பட்ட ஜாதகத்தில் நல்ல லக்னாதிபதியுடைய வலு இதெல்லாம் இருக்குன்னா கொஞ்சம் பலன்கள் கம்மியாக தான் இருக்கும். ஒட்டுமொத்தத்தில் சிம்மராசிக்கு தேவையில்லாத அலைச்சல், பணம் கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை. நீ ஏன் போய் கொடுக்குற? முதல்ல உன் பையில இருக்கிற வரைக்கும் தான் அஞ்சு ரூபா. நீ தான தர்மம் பண்ற சிம்மராசிக்குள்ள என்னன்னா, அப்படி வந்து யாராவது உதவின்னு சொல்லிட்டா உடனே நான் ராஜா அப்படின்னு வந்துடும். அது வந்த உடனே கார்பரேஷன் ரிப்பன் பில்டிங்கை கூட எழுதி கொடுத்துருவாங்க. அப்போ அதெல்லாம் பண்ணக்கூடாது.
நீங்க முதல்ல நம்முடைய நிலைமை என்ன, முதல்ல தனக்கு பிறகுதான் தானமும் தர்மமும், அதை பார்க்கணும். அப்ப சிம்மராசி அன்பர்கள் கடைபிடிக்க வேண்டியது வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறது. அதே மாதிரி வந்து எல்லாரையும் நம்பிடுறது. கொஞ்சம் புகழ்ந்து பேசினா போறோம். சிம்ம தலைவா நீங்க தான் எல்லாமே அப்படின்ட்டா, அப்பா இந்த மவுண்ட் ரோட்ல ஒரு ஃப்ளாட் வச்சிருக்கேன் நீ எடுத்துக்கிறியா அப்படிம்பாங்க. அதை பண்ணக்கூடாது. சிம்மராசி அன்பர்கள் பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதுவும் சிம்மராசிக்காரர்கள்லாம் பொறுத்த ராஜாவுடைய குணங்கள்ல முக்கியமானது பொறுமை, விவேகம். அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட ராஜா உடனே அடிக்க மாட்டார். அதை பொறுத்து கட்டம் பார்த்து நிதானமாக தான் செய்வார். அந்த குணம் உங்களுக்கும் வேணும். அப்ப நீங்க பொறுமையா நிதானமா வேலை செய்யணும். இந்த தேவையில்லாத வார்த்தைகளை விடக்கூடாது. வார்த்தை is equal to வாழ்க்கை. இதை மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். நம்ம வாயில வர வார்த்தையை வச்சுதான் நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். இது வந்து பல பேர் அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தை பற்றி சிம்மராசிக்கு என்றைக்குமே கவனம் இருந்ததில்லை. கண்டதை சாப்பிட்றது, கண்டதை கண்ட நேரத்தில் தூங்குறது, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் மறுக்க முடியாது. எதை கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க சிம்மராசி அன்பர்கள்னா. அதை வந்து ரோட்டில் இருக்கிறது எது எது வேணாலும் சாப்பிடுவாங்க. அதுவும் மதியம் ராத்திரி மூணு மணிக்கு போய் நூடுல்ஸ் கையேந்தி பவனில் சாப்பிட்றது யாருன்னா பார்க்காமையே சொல்லிடலாம் அவன் சிம்மராசி தானே. சாப்பிட்டுட்டு தலைவா லைட்டாக இங்கே பின்னாடி அப்படியே ஏப்ப விடுற மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. அது காரணம் என்னன்னா அந்த உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணும். நான் எவ்வளவோ பின்னாடி சம்பாதிச்சு உடல் ஆரோக்கியம் போச்சுன்னா இந்த உடலை வச்சு தான் அத்தனையும். அதனால் அதை கவனமாக இருக்கணும். இதெல்லாம் சிம்மராசிக்கு நம்ம சொல்லக்கூடியது. மறக்காம அருகாமையில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக எள் தீபம் சனீஸ்வரனுக்கு ஏற்றி ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு பிரதோஷம் தோறும் உங்களால் இயன்ற தான தர்மங்களை சிம்மராசி என்பர்கள் செய்ய வேண்டும். அன்னதானம், படிப்புக்கான தானம், ஆடை, இந்த மாதிரி வந்து ரோட்ல படுத்திருப்பாங்க, பெட்ஷீட் வாங்கி கொடுக்கலாம் ஒரு முந்நூறு ரூபாய்க்கு, தப்பு இல்லை. இந்த மாதிரி தானங்கள் முடிஞ்சதை செய்யுங்க. உங்க சக்திக்கேற்ப செய்யும் போது பைரவர்களுக்கு உணவளிப்பது, நீரளிப்பது போன்ற தானங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகும். இந்த பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது சிம்ம ராசி ப்ரொடெக்ட் பண்ணப்படுவார்கள்.
ஓகே, இந்த இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகாவது அவங்களுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையா அமையும். இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். இப்போ வந்து அடுத்த ராசியா இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது என்ன விஷயங்களை கொடுக்கும், என்ன விஷயங்களை எடுத்துக்க போகுது சார்?
கண்டிப்பா கன்னிராசி நேயர்கள் எப்படின்னா, சனி பகவானுக்கே டாக்கா கொடுக்குற ராசி வந்து கன்னிராசி தான். டேக்கா அப்படின்னா நம்ம ஒரு சொற்களுக்காக அதை பயன்படுத்தணும். அதாவது எதுலேயுமே கழுவுற மீனில் நழுவுற மீன், நழுவுற மீனில் அழுவுற மீன் வந்து கன்னிராசி. அது எப்படியும் பூந்து வெளில வந்துடுவாங்க. ஸோ க சனி வந்து சிரமப்படுத்தினாலும் கூட அவருக்கே வந்து இது பண்ணுறது, அதெல்லாம் பல இதில் சொல்லியிருக்கேன். கன்னி ராசியில சுய ஜாதகத்தில் சனி இருக்கும்பொழுது கன்னிராசி நேயர்களே பயப்பட வேண்டாம்.
ம்
ஏன்னா கன்னி சுய ஜாதகத்துல ராசியில வந்து கன்னி ராசியில சனி இருந்துட்டாருன்னா அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் யோகக்காரகனா மாறிடுவார். அது வந்து ஜோதிடம் தெரிஞ்சவங்க, ஆழ்ந்த அனுபவத்தில் இருக்கக்கூடியவங்க நல்லா தெரியும். பதினோரு ராசியில எங்க இருந்தாலும் நல்லதை செய்வாரா கெட்டதை செய்வாரா பட்டிமன்றம் பண்ணலாம். கன்னியில மட்டும் சனி இருந்துட்டாருன்னா வெறும் நல்லதை தான் பண்ணுவார். அப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு இப்போ வரைக்கும் சனி வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்திற்கு கண்டக சனியாக பயிர்கிறார். அப்ப வீடுல வார்த்தைகள் பேசும்போது ரொம்ப கவனம் தேவை. மனைவி கணவனிடையே மோதும் போது ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சுட்டு மோதணும். இருக்கும் போது அருமை தெரியாது, இல்லாத போது தான் கணவன்னா யாரு, மனைவினா யாரு, குழந்தைகள்னா என்ன, குடும்பம்னா என்னன்ற அருமை தெரியும். அப்ப வேதனைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. இருக்கும் போதே புரிஞ்சுக்கணும், புடிச்சுக்கணும். அது ஒண்ணு. ரெண்டு, ரெண்டாவது சனி பகவானுடைய பார்வையானது மூணாம் பார்வை எங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் விழுவதனால குடும்பத்துல பிரச்சனைகள் வேறு உறவினர்களோட, தந்தை சார் உறவினர்களோட ஏற்படணும். அது கவனமா இருக்கணும். உங்க ராசி மீதே சனி பார்க்கிறார். எதையாவது செய்யணும்னா நாளைக்கு செய்யலாம், இல்லை இல்லை அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். அந்த நாளைக்குன்றது மாறாது. பேப்பர்லேயே எழுதுவாங்க, இன்னைக்கு இதெல்லாம் செய்யணும் இந்த வேலைகள்லான்னு. மறுநாள் அதே வேலையை எழுதுவாங்க, அதுக்கு மறுநாள் அதே, பத்து நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா அதே தான் இருக்கும் லிஸ்ட்டில். அப்போ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ப்ராக்டிஸ் ஏற்படுத்திக்கணும். நான் வந்து முயற்சி பண்ணுவேன், எனக்கு இப்போ சில பிரச்சனைகள் இருந்தாலும் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு வரணும். அதே மாதிரி உங்களுடைய நான்காம் வீட்டை சனி பகவான் சுகஸ்தானத்தை பார்ப்பதனாலும் கூட உங்கள் ஆரோக்கியத்தில் மட்டுமில்லாமல் தாயாருடைய ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும். ஒட்டுமொத்தத்தில் சனி சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருக்கக்கூடியவர்கள், மெட்டல்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், வாஷிங் லிக்விட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், மிகப்பெரிய தரகர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த சனி பயிற்சியானது கன்னிராசி நேயர்களில் சூப்பராக இருக்கும். ஐடி துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு, கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இழுபறி நிலைமையாக இருக்கும். நியாயம், தர்மம் இதெல்லாம் கோர்ட்டில் கொடி பிடிக்கிறது இவங்கெல்லாம் பார்க்கவே வேணாம். thulam ராசி தான். இதை நம்ம வந்து ஏளனமாக சொல்ல, இந்த மாதிரி மனிதர்கள் இருக்கிறதுனால தான் நம்மெல்லாம் இன்னைக்கு உயிரோடவே இருக்கோம்.